ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் engineer Karthik, Ritvikasri construction promoters YouTube சேனல்லேருந்து. இன்னைக்கு நம்ம ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஸ்கொயர் ஃபீட் கம்மியாகவும் அதுவும் ப்ரைம் லொக்கேஷனில் ஒரு வீடு பார்க்க போகிறோங்க. எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு தான் எல்லாருமே கேட்பீங்க, என்ன பட்ஜெட்டுன்னு கேட்பீங்க. ரெண்டுக்குமே வீடியோ எண்டுக்குள்ளே உங்களுக்கு தகவல் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியோட National college கரெக்டாக இந்த நம்ம லொக்கேஷன்லேருந்து ரெண்டரை கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. அப்படிப்பட்ட பிரேம் Location, அதாவது பஸ் ஸ்டாண்ட், சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டாக இருக்கட்டும், ரயில்வே ஸ்டேஷனாக இருக்கட்டும், சுற்றி குடியிருப்புகளாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பக்கத்தில் பிரேம் லொக்கேஷனில் சூப்பராக அமைஞ்ச இந்த வீடு போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ அந்த வீட்டுக்கு முன்னாடி தாங்க நின்றுட்டு இருக்கோம். ஆக்சுவலாக இந்த வீடு நார்த்து ஃபேஸிங்கில் இங்கேருந்து திருச்சி திண்டுக்கல் பைபாஸ் ரோடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒன் கிலோமீட்டரில், அதாவது கருமண்டபத்துக்கு முன்னாடியே நம்ம வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த வீடோட எலிவேஷனை பாருங்க. சிம்பிள் டிசைன்ல சிம்பிளா பண்ணியிருக்கோம். ஏன்னா இது லேண்டு வந்து எட்நூத்தி முப்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட் தான் லேண்டு. ரோடு வித் இருபத்தி மூணு அடி ரோடு வித்துல எட்நூத்தி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட்ல Buildup எழுநூத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு நீட்டா பண்ணி ரெண்டு பெட்ரூமுங்க, ஒரு பெட்ரூம்ல ரெண்டு பெட்ரூம் ரெண்டு பெட்ரூம் அட்டாச் டாய்லெட்டோட பண்ணி கொடுத்துருக்கோம். வாங்க அப்படியே வீட்டுக்குள்ள போய் பார்க்கலாம். இப்போ நம்ம வீட்டுக்குள்ள வந்துட்டோம். வீட்டுக்குள்ள பார்க்கிங் ஏரியா பார்த்தீங்கன்னா பத்தடிக்கு பதினோடிங்கிற சைஸ்ல பார்க்கிங் ஏரியா அமைஞ்சிருக்கு. இது வந்து சிட்டி லிமிட்ல இருக்கனால உங்களுக்கு காவேரி வாட்டர் லைனா இருக்கட்டும், த்ரீ பேஸ் இபி லைனா இருக்கட்டும், எல்லாமே இந்த வீட்டுக்கு சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா சிட்டி லிமிட்ல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. படிக்கட்டு அவுட்டர் ஸ்டேர்கேஸ்ல போட்டு உங்களுக்கு வீட்டுக்குள்ள போற சேஃப்டி கேட்டுமே எம்எஸ்ல நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டோர் பாருங்க, மெயின் டோர் டிசைன் ஒரு யூனிக் டிசைன்ல ஃப்ளவர் மாடல்ல போட்டு உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தீக்குட்ல. அதே மாதிரி உள்ள நீங்க அந்த ஹால் சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்துக்கு பதினாலுங்கிற சைஸ்ல டிவி யூனிட்டோட நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி North facing ஹவுஸ்னால உங்களுக்கு அஸ்பர் வாஸ்துபடி அக்னி முறையில உங்களுக்கு கிச்சனுமே ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்கோம். கிச்சனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கடப்பாசலா போட்டு உங்களுக்கு அவுட்டோர்ல உங்களுக்கு ஸ்பேசியஸ் யூஸ் பண்ற மாதிரி ஒரு சர்வீஸ் ஏரியா அந்த இடமும் நம்ம பர்ஃபெக்டா யூஸ் பண்ற மாதிரி கொடுத்துருக்கோம். நீங்க வந்து அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூமும் அஸ் பர் வாஸ்துபடி ப்ராப்பரா அமைஞ்சிருக்கு. இந்த பெட்ரூமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்துக்கு பத்து சைஸ்ல நீட்டா அமைஞ்சிருக்குங்க. இதுல உங்களுக்கு லோ ரூஃபா இருக்கட்டும், ரூஃபா இருக்கிறது, லாஃப்டா இருக்கட்டும், எல்லாமே உங்களுக்கு நீட்டா பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்டோரேஜ் யூனிட்டுக்கு தகுந்தாப்புல இதுவுமே உங்களுக்கு அட்டாச் டாய்லெட்டோட அமைஞ்சிருக்குங்க.
வீட்டுல ரெண்டாவது பெட்ரூம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. நார்த் வெஸ்ட் கார்னர்ல அமைஞ்சிருக்கு. இதுல ஒரு பத்துக்கு பத்து சைஸ்ல உங்களுக்கு லாஃப்ட் பொசிஷன்ல நீட்டா அமைஞ்சிருக்கு. இல்ல ரெண்டு என்னங்க வீடியோ ஃபுல்லா பாத்தீங்களா? ரெண்டு பெட்ரூம் உள்ள வீடு, அதுவும் எட்நூத்தி ஐம்பத்தி ஆறு ஸ்கொயர் ஃபீட்ல உங்களுக்கு பிரைம் லொகேஷன்ல அமைஞ்சிருக்குன்னு. பட்ஜெட் என்னன்னு தானே கேக்குறீங்க. பட்ஜெட் நாற்பத்தி ஆறு லட்சத்துக்கு நாங்க கொடுத்துட்டு இருக்கோங்க. இந்த வீடு மோர் தென் டீட்டெயில் வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்ம என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்க. வீட்டை பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். சரி, வீடு இங்க இருக்கு, என்னென்ன இருக்கு, சிட்டி லிமிட்ல இருக்கு எல்லாம் சொல்லிட்டீங்க. பக்கத்துல என்ன இருக்குன்னு தானே கேக்குறீங்க. இங்க இருந்து உங்களுக்கு சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டா இருக்கட்டும், இல்ல ரயில்வே ஸ்டேஷனா இருக்கட்டும், இங்க இருந்து ஜஸ்ட் த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருந்து ஃபோர் கிலோமீட்டர்ல நீங்க ரீச் ஆயிடலாங்க. அதே மாதிரி சுத்தி காலேஜ் ஸ்கூல்னு பாத்தீங்கன்னா இங்க இருந்து காலேஜ் பாத்தீங்கன்னா ஆக்ஸ்போர்ட் இன்ஜினியரிங்கா இருக்கட்டும், National காலேஜா இருக்கட்டும், கேர் காலேஜா இருக்கட்டும், எல்லாமே இங்க இருந்து உங்களுக்கு பக்கத்துல தாங்க அமைஞ்சிருக்கு. ஸ்கூல்னு எடுத்தீங்கன்னா எஸ்ஆர்சி சாரி எஸ்ஆர்வி மெட்ரிகுலேஷன் ஸ்கூலா இருக்கட்டும், அதே மாதிரி பக்கத்துல இந்தியன் பப்ளிக் ஸ்கூல் ஆகட்டும், எல்லாமே இங்க இருந்து பக்கத்துல அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வேணும்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. மறக்காம நம்ம வீடியோவை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா பிளாட்டு, வீடு இது மாதிரி ரெகுலரா போட்டுக்கிட்டு இருக்கோம். construction டிப்ஸும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க பண்ண வேண்டியது நம்ம சேனல் ரெகுலரா ஃபாலோ பண்ணுங்க. Thank you.